ASM info viewers அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குழந்தைகளுக்கு ஏன் குடல் புழு ஏற்படுகிறது, அதற்கான மருத்துவ முறைகளை நம்ம எவ்வளோ நாட்களுக்கு ஒரு முறை எடுத்துக்கலாம், ஸோ நம்ம வீட்டிலேயே நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா குழந்தை காலத்தில் வந்து சிறு குழந்தைகளாக இருக்கும் பொழுது நிறைய மணலில் விளையாடுவாங்க. இப்போ அந்த மாதிரியான வாய்ப்புகள்லாம் குறைஞ்சு போயிடுச்சு. இருந்தாலும் பல குழந்தைகள் இருக்கிற இடத்துல ஒரு குழந்தைக்கு இன்ஃபெக்ஷன் வந்ததுன்னா அவங்க யூஸ் பண்ணக்கூடிய உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்கள், டாய்லெட்ஸ் போன்றவற்றின் மூலம் ஆக்சுவலாக வட்டப்புழு அப்படின்னு சொல்லுவாங்க, ஆஸ்காரிஸ் லம்ப்ரிகாய்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு இன்ஃபெக்ஷன், அந்த புழுக்கள் அதோட முட்டைகள் வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாய் வழியாகவோ அவங்க எடுக்கக்கூடிய உணவு வழியாகவோ இல்லை கைகளின் மூலம் வாய்க்கு போயிட்டு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 2 வருட காலம் கூட அது வந்து நம்மளோட சிறு குடலில் வந்து இருக்கும். அதன் பிறகு என்னென்னா ஒரு நாள் ஒன்றுக்கு 2 லட்சம் முட்டைகளை வந்து அந்த புழுக்கள் வந்து இடும். ஒவ்வொரு புழுவும் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு பென்சில் அளவுக்கு, அதாவது 13 இன்ச் அளவுக்கு வந்து வளரக்கூடிய தன்மை வந்து இருக்கும். ஸோ இது எப்போ நமக்கு தெரிய ஆரம்பிக்கும் அப்படின்னா, அந்த குழந்தைகள் வந்து சாப்பிடாமல் இருக்காங்க, நம்ம சத்தாக கொடுத்தாலும் சாப்பிட்றது கிடையாது, அப்படி சாப்பிட்டாலும் குழந்தைகள் இரத்தச்சோகை வந்து வந்த மாதிரி இருக்கும். ஸோ யூஸ்வலாக குழந்தைகள் அனிமிக்காக இருப்பாங்க. அந்த குழந்தைகளுக்கு வந்து என்னென்னா இந்த இடத்துல வெண்மை நிறமாக வந்து ஹைப்போபிக்மெண்டட், ஆக்சுவலாக இது விட்டிலிகோ கிடையாது, கொஞ்சம் ஒரு லைட்டாக வெண்மையாக இருக்கும். இந்த இடத்துல அதைத்து வந்து காணப்படும். ரொம்ப டயர்டாகிறது, படுத்துக்கிறது, விளையாடுவதில் வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து காமிக்க மாட்டாங்க. பல் வந்து இரவு நேரத்தில் நர நரன்னு கடிப்பாங்க. மலம் போகக்கூடிய இடங்களில் அரிப்பு இருக்குன்னு சொல்லுவாங்க. சில குழந்தைகள் உணவை பார்த்தாலே வந்து குமட்டுவாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த புழு அங்கே போயிட்டு திருப்பி என்ன ஆகும்னா அது மேலே வந்து எலும்பி சில பேருக்கு நுரையீரல், மூக்கின் வழியாக கூட ஒரு அளவு மீறி வரும்பொழுது அது வெளிவரும். ஸோ யூஸ்வலாக இந்த மாதிரி இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வீசிங் போன்ற பிரச்சனைகளும் வரலாம். ஸோ அதை இதற்கு என்ன பண்ணலாம்? அப்போ ஃப்ரீக்குவெண்ட்டாக குழந்தைகளுக்கு நம்ம டிவார்ம் பண்ணணும். ஸோ நவீன மருத்துவத்தில் சில மருந்துகள் இருக்குது, அது மருத்துவரின் ஆலோசனையின் பேரில் வந்து எடுத்துக்கலாம். ஸோ அது எவ்வளோ டூரேஷனுக்கு எடுக்கணுங்கிறது அந்த பிரிவினையுடைய மருத்துவர் தான் சொல்லணுமே தவிர நான் வந்து சித்த மருத்துவர் அதை சொல்ல முடியாது. ஆனால் நமது மருத்துவ முறைகள்லையும் இருக்குது. ஆக்சுவலாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 முறை இருக்குது. ஒன்று வந்து என்னென்னா மருத்துவரின் ஆலோசனையின் பேரில் அவங்களோட உடல் வெயிட்டு எவ்வளோ இருக்காங்க, ஹைட் எவ்வளோ இருக்காங்க, உடல் உபாதைகள் எவ்வளோ என்ன இருக்குது அப்படின்னு 3 மாதத்திற்கு ஒரு முறை மருந்துகள் இருக்குது. அது மருத்துவரின் ஆலோசனையின் பேரில் எடுக்கலாம். அது இல்லாமல் நம்ம வாரம் ஒரு முறை என்ன பண்ணலான்னா வேப்பிள்ளை. ஸோ வேப்பிள்ளை கொழுந்தை வந்து நல்லா மைய அரைச்சிட்டு ஒரு சுண்டைக்காய் அளவு ஒவ்வொரு வார இறுதியிலும், அதாவது விடிந்தால் ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த காலை வந்து கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு டிவார்ம் ஆகும். அந்த வீக்கில் என்ன இது பண்ணாங்களோ அந்த மாதிரி. இல்லை அப்படின்னா மாதம் ஒரு முறை என்ன பண்ணலாம் அப்படின்னா கருவேப்பிலை கொழுந்து, அதோடு சேர்ந்து வேப்பிலை கொழுந்து, நொச்சி கொழுந்து, இது மூணும் நல்லா ஒரு ஒரு கைப்பிடி வந்து எடுத்துக்கணும். இதனுடன் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கு. ஸோ சுக்கு எவ்வளோ வந்து எடுக்கலாம்னா இதெல்லாம் ஒவ்வொரு கைப்பிடி எடுத்தீங்க அப்படின்னா சுக்குவோட தூள் வந்து ஒரு 3 சிட்டிகை வந்து சுக்கு தூள் வந்து எடுத்துக்கணும். மிளகு வந்து ஒரு 4 மிளகு வந்து எடுத்துக்கணும். பூண்டு வந்து ஒரே ஒரு பல் பூண்டு வந்து எடுத்துக்கணும். அதனுடன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோம்பு. ஸோ சோம்போட தூளும் எடுத்துக்கலாம். சோம்புனா ஒரு 1/4 டீஸ்பூன், சோம்போட தூள் அப்படின்னா 3 சிட்டிகை வந்து எடுத்துக்கலாம். இதோட வந்து சித்தரத்தை தூள் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் ஒரு சிட்டிகை வந்து எடுத்துக்கணும். ஸோ இதோட ஓமம் வந்து ஒரு 2 சிட்டிகை. இதை எல்லாத்தையும் என்ன பண்ணணும் அப்படின்னா நெய்யில் லைட்டாக இந்த இதாக சொன்னதெல்லாம் நெய்யில் வறுத்துக்கணும். இந்த தலைகள் சொன்ன பார்த்தீங்களா 3, கருவேப்பிலை கொழுந்து, நொச்சி கொழுந்து, வேப்பிலை கொழுந்து, அதையும் நெய் விட்டு லைட்டாக வதக்கிக்கணும். வதக்கிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கணும். உப்பு அப்படிங்கிறது இந்த நான் சொன்னதுக்கு வந்து எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா அரைச்சிடணும். அரைச்சிட்டு ஒரு 65 மில்லிகிராம் வந்து 225 மில்லிகிராம் வரைக்கும் கொடுக்கலாம். ஸோ அதை எப்படி டாக்டர் நம்ம வந்து பிரித்து பார்க்க முடியும் அப்படின்னா, இப்போ 1 வயதிலிருந்து 2 வயது வரை இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அப்படின்னா ஒரு சுண்டைக்காய் அளவு வந்து மாதத்திற்கு ஒரு முறை கொடுக்கலாம். ஒரு 2 வயதுல இருந்து ஒரு 5 வயது இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நம்ம நாகப்பழம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் பாதி சைஸ் வந்து கொடுக்கலாம். ஸோ இது பொதுவான விதி தான். ஸோ இந்த ப்ரிப்பரேஷனை நீங்கள் எடுத்துகிட்டு போய் முறையான சித்த மருத்துவர்களிடம் எவ்வளோ இப்படி நான் பார்த்தேன் எவ்வளோ கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் குழந்தையோட ஹைட் வெயிட்டுக்கு ஏற்றாப்புல சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியும் டிவார்ம் பண்ணலாம். ஸோ போதுமான அளவு இந்த வேப்பிள்ளை கொழுந்து இதுவே ஃப்ரீக்வெண்ட்டாக டிவார்ம் பண்ண இருக்கும். இது இல்லாமல் தேவையில்லாத பேக்கெட் ஃபுட் ஐட்டம்ஸ் இல்லாமல் பார்த்துக்கணும். குழந்தைகளுக்கு மலச்சிக்கல் வந்து இல்லாமல் பார்த்துக்கணும். ஏன்னா லாங் டேர்மாக மலச்சிக்கல் இருந்தாலும் இந்த பிரச்சனையை வந்து ஜாஸ்தி பண்ணும். அதற்கு கருப்பு உளுந்த திராட்சை போன்றவற்றை ஊற வச்சு ஏதாவது ஒரு விஷயம் கொய்யாப்பழம், காய்கறிகள், கீரைகள் கொடுத்தாலே அவங்களுக்கு மலக்கட்டு இல்லைனாலே இந்த புழுக்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் வெகுவாக குறையும். நன்றி.